வணக்கம் and welcome to PSI Creation. தலையாட்டி பொம்மைகளுக்கெல்லாம் ஃபேமஸாக இருக்கிற தஞ்சாவூருக்கு ஒரு விசிட் போகலாம் அப்படின்னு போனப்போ நம்ம முன்னோர்கள் எல்லாரும் சேர்ந்து கட்டின ஒரு அதிசயமான தஞ்சாவூர் பெரிய கோயிலை பார்த்துட்டு அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு அதிசயம் இருக்குன்னு சொன்னாங்க. என்னடா அதிசயம்னு பார்த்தா ராஜாலி பேர்ட்ஸ் பார்க் அப்படின்னு இருந்துச்சு. இது எங்களுக்கு காமிச்சு கொடுத்தது கூகுள் மேப் தான். என்னடா எதிர்த்தாப்புலேயே ஒன்று இருக்கே அப்படின்னு போய் நாங்கள் பார்க்கலாம், என்ன தான் இருக்குது உள்ளன்னு பார்த்தோம்னா 150 ரூபா டிக்கெட் கேட்டாங்க. ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படின்னு பயந்துக்கிட்டே உள்ளே போனோம்.
சர்ப்ரைஸ்.
உள்ளே போனவுடனே ஒரு அதிசயம் இருந்துச்சுங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் யாராவது இதை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தாவிர போகுது.
ஆல்ரெடி பார்த்துருக்கோம் ப்ரோ, இதெல்லாம் உனக்கு புதுசு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்களேன் எவ்வளோ பெரிய கோழி. நான்லாம் வந்து கிராப்பு கோழி, போண்டா கோழி, எல்லா கோழியும் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இவ்வளோ பெரிய நெருப்பு கோழியை இப்போ தான் பார்க்குறேன். எங்கள் பாப்பா சொல்லிச்சு ஆஸ்ட்ரிச் அப்படின்னுச்சு.
எல்லாரும் குடுக்கணும் இல்லப்பா, இப்படி பண்ற நீ. இந்த பாப்பா நீ குடுக்குறியா?
பரவாயில்ல, நமக்கு தெரியல, அதுக்கு தெரியுது. பாருங்களேன் எவ்வளோ பெரிய கோழியாக இருக்குன்னு. அதுக்கு அடுத்தது புறாக்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஒரு புறா ரெண்டு புறா இல்லை, உலக நாடுகளில் இருக்கிற நிறைய புறாக்கள் அந்த நாட்டோடைய பேரும் கீழேயே போட்டிருக்காங்க. எந்தெந்த புறா எந்தெந்த நாட்டில் இருந்து வந்திருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. நிறைய புறாக்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு சில புறாக்கள் இந்தியா புறா மாதிரி இருந்தாலும் ஒருவேளை நமக்கு தான் வந்து அது சாதாரணமாக தெரியுதான்னு தெரியல. மற்ற புறாக்கள்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ரெக்கைகள் வித்தியாசமாக. இன்னொரு புறாவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்துக்கிட்ட ஒரு மாதிரி உருண்டையாக அதிகமாக சாப்பிட்டு கழுத்துக்கிட்ட இறப்பை வீங்கி போயிருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் இருந்துச்சு. என்னடா இதெல்லாம் எப்படிடா தாக்கு பிடிக்குது அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து அதோடைய இயல்பே அதுதான். அதனால் வந்து அதுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு நாங்களாவே முடிவு பண்ணிக்கிட்டோம். பாருங்களேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான புறா, எல்லாமே வேறு வேறு கண்ட்ரி புறா. இந்த புறாவை தான் சொன்னேன் பாருங்கள் கழுத்தில் எப்படி வீங்கி போயிருக்குன்னு. அடுத்தது இது ஜெர்மனி புறா. ஜெர்மனிலலாம் புறாக்கள் இப்படி தான் இருக்கும் போல். ஜெர்மனி, நெதர்லாந்து அந்த டைப் புறாக்கள் தான் அப்படி இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா?
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த புறா. இது பாருங்கள், நல்லா பூ டிசைனில் இந்த புறா இருக்குது. ஃப்ரில் பேக்கு இது பேர். அடுத்தது நாங்கள் போன இடம் தான் அமேசிங்கான இடம், எதிர்பார்க்கவே இல்லை. கிளிகள் கூண்டுக்குள்ளே நம்மளே போயிடுறோம். கிளி கூண்டுக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா கையில் கொஞ்சம் கிளிகளுக்கான அந்த இரையை கொடுக்குறாங்க, தானியங்களை. அந்த தானியங்களை நம்ம கையில் வச்ச உடனே அந்த கிளிகள் எல்லாம் வந்து நம்ம கை மேலே உட்காருது. ஆரம்பத்தில் கடிச்சிருமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் ஒரு கிளி கூட நமக்கு வலிக்கிற மாதிரி அந்த இரையை சாப்பிடல. அதான் நினச்சேன், பறவைகளுக்கு இருக்கிற அந்த குணம் கூட நிறைய மனிதர்களுக்கு இல்லையே அப்படின்னு நினச்சேன்.
நீங்க தங்கச்சிக்கிட்ட கொஞ்சம் வாங்கி கையை நீட்டுங்க சீக்கிரம்.
அத்தனை கிளி உட்காந்து நம்ம கையில் வச்சிருக்க அந்த இரைகளை சாப்பிட்டு அன்பாக போகுது. ஆனால் ஒரு கிளி கூட நம்ம கையை கடிக்கவோ கொத்தவோ பண்ணுறதில்ல. கேட்டால் பழகிடுச்சு அப்படின்னாங்க. அதான் நான் நினச்சேன், பழகுன கிளிகள் கிட்ட இருக்கிற அந்த ஒரு பழகுன பறவைகள் கிட்ட இருக்கிற அந்த ஒரு அன்பு நிறைய பழகுன மனிதர்கள்கிட்ட இல்லையே அப்படின்னு யோசித்தேன். அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்துச்சு அந்த இடம்.
இன்னும் பேசுங்கய்யா நல்லா. அது கொஞ்சம் அந்த குருவிகளை பார்த்துக்கிறோம் கிளிகளை.
பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. ரொம்பவே வந்து உள்ளே போகிறப்ப என்னடா 150 ருபீஸ் வாங்குறாங்க, இது அவ்வளோ கொடுத்து போகணுமா அப்படின்ட்டு யோசிச்சு போனோம். ஆனால் உள்ளே போன அப்புறம் தான் தெரியுது, இங்கே வந்துட்டு வெளியில் போக மனசில்லை. ஏன்னா பறவைகள் கூட வந்து நம்ம அப்படியே ஒரு மிங்கிள் ஆயிடுறோம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக ஒவ்வொன்றும் ஏற்கனவே பறந்து அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து உட்காருதுன்னு. அமேசிங்க. பாப்பா கையில் உட்காந்துருக்கு பாருங்கள். நாங்கள் மட்டும் இல்லை, நிறையா ஃபேமிலிஸ் வந்து இதை ரொம்ப லைக் பண்ணி ரொம்ப நேரம் அந்த கூண்டை விட்டு யாருமே போகல.
அப்படியே நீங்களும் உட்காந்துக்கோங்க.
அந்த அளவுக்கு என்ஜாயபிளாக இருந்துச்சு. சூப்பரில். அந்த பார்க்குக்கு வர்றவங்களுக்கு கிளிகளுக்கான இரை, மற்ற பறவைகளுக்கான இரை அவங்களே கொடுக்குறாங்க. நம்ம வெளியிலேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது. எதனாலனா நம்ம கொண்டு வர உணவுப் பொருட்கள் அவங்க வச்சுருக்க கிளிகளுடைய அந்த ஹெல்த்தை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காக அலோவ் பண்ணுறதில்ல. அவங்க நம்மக்கிட்ட கொஞ்சம் இரைகள் தான் கொடுப்பாங்க. எதனாலனா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் யாராவது வந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சம் இரைகள் கொடுக்கறதுனால அந்த கிளிகளுக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா ஒரு மதமந்தமாக ஃபீல் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணுறாங்க. எங்கள் கையிலையும் கொஞ்சம் தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு அதை விட்டுட்டு போக மனசு இல்லாதனால திரும்ப திரும்ப இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு ஒரு 2-3 தடவை கேட்டு வாங்கினோம். ஆனால் அவங்க கொடுக்கக்கூடாது, இந்தாங்க ஒரு தடவை தரேன் ஒரு தடவை தரேன்னு 2 தடவை 3 தடவை கொடுத்தாங்க. வாங்கிட்டு எங்களை மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் வந்திருந்தாங்க. அந்த கிளிகளை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த கூண்டை விட்டு பாருங்களேன், கேட்டை திறந்தோடனே எவ்வளோ அழகாக பறக்குதுன்னு. அந்த கூண்டை விட்டு பிரிய மனசு இல்லாமல் வெளியில் வந்தோம். அடுத்தது நாட்டுக்கோழிகள் பார்த்துருப்பீங்க. எல்லா நாட்டுக்கோழியும் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், அமெரிக்கா கோழி, பிரம்மாவான் பேர், பார்த்துக்கோங்க. இது எந்த நாட்டுக்கோழி? சூப்பராக இருக்கே. யூகே, அதுவும் அமெரிக்கா தானே? ஓ, யூஎஸ்ஏ தான் அமெரிக்காவா?
என்னம்மா?
ஓகே ஓகே.
இங்கே இருக்கேன்.
சீனா, சீனா நாட்டுக்கோழி. இது இந்தியா மாதிரி இருக்குது, இந்தியாவான்னு பார்க்கலாம். ஜப்பான், ஜப்பான் கோழி, ஜப்பான் சேவல். இது சின்ன சின்னதாக இருக்குது. ஜப்பான், இதுவும் ஜப்பான் தான். இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கே. ஆசியா, ஆசியாங்கிறது கண்டமா நாடா? கண்டம்தான் ஆசியா. சரி, ஆசியான்னு போட்டிருக்காங்க. அடுத்து ஆஃப்ரிக்கா. வான்கோழின்னு நினச்சேன், வான்கோழி மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஆஃப்ரிக்கான்னு போட்டு வேறு ஏதோ பேர் போட்டிருக்காங்க.
அடுத்து எலி மாதிரி ஒரு டிசைனில் இருக்குது.
இதை பாரு, அது பேர் என்னன்னு தெரியல.
இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கோழி.
மயில் மாதிரி இருக்கா?
இதுக்கெல்லாம் எப்படி கோழின்னு பேர் வச்சாங்கன்னு தெரியல. இது பெண் மயில் மாதிரி இருக்குது.
அது புதுசா இருக்குமா?
சைனா, ஜப்பான்.
அது வந்து புதுசா வந்திருக்கும் அந்த செட் ஆகுற வரைக்கும். அப்படிதானே?
சைனாவில் தான் நிறையா கோழி வகைகள் இருக்கும் போல்.
ஏய், இத பாரு, இங்க பாரு,
தெற்கு சீனா, அதுவும்
மயில் மாதிரி இருக்கு பாரு.
இதுக்கு யாரா கோழின்னு சொல்லிச்சான்?
அதுவும் சைனா தான். இப்போ பார்த்தீங்களா,
கோல்டன் பெசன்ட்.
மேற்கு சீனா.
ஏய், சூப்பரா இருக்குடா.
இது பாருங்கள், மயில் மாதிரியே இருக்குது.
சேவலும் மயிலும்
அப்படியே ஆண் மயில் தோகை வச்சுருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரியே இருக்குது அந்த கோழி. அடுத்து உள்ளே போன இடம் ஜோன் 3. இது கூஸ்னு சொல்லப்படுற அந்த வாத்துக்கள் மாதிரியே இருக்கும். கூஸ் வாத்துக்களுடைய அடுத்த இனம்னு கூட சொல்லலாம். அதை பாருங்கள், அழகாக நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஆனால் அதுங்களுடைய அந்த நீச்சல் அடிக்கிறப்ப அந்த முடி மேலே தண்ணீர் ஒரு துளி கூட ஒட்ட மாட்டேங்குது.
ஹாய்.
அந்த அளவுக்கு இறைவன் படைப்பு இருக்குது பாருங்கள். தாமரை இலையில எப்படி தண்ணி ஒட்டாமல் இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் கூட அந்த வாத்துக்கள் நனையலை. தண்ணிக்குள்ளே போய் முழுகிட்டு வருதுங்க. ஆனால் ஒரு சொட்டு தண்ணி படுறதில்ல. என்னதான் உருண்டு புரண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும்பாங்கள்ல, அந்த மாதிரி அதுங்க மேலே எதுவுமே ஒட்ட மாட்டேங்குது. அடுத்தது முயல் வகைகள். ஏகப்பட்ட முயல் வகைகள் இருக்குது. எல்லாம் குட்டி குட்டியாக ஒவ்வொன்றும் எலி மாதிரி இருக்குது. முயலா எலியா அது? பாருங்கள், நான் வீடியோ பிடிக்கிற ஆர்வத்தில் சரியாக கூட கவனிக்கலை. முயலுன்னு தான் சொன்னாங்க, எலி வகைகள் போல் ஏதேதோ போட்டிருக்கு.
முயல்.
முயல் தான், முயல் தான் கன்ஃபார்ம். பார்த்தீங்களா, முயல் வகைகள் தான் எல்லாம். அடுத்தது காதல் பறவைகள். ஆப்பிரிக்க நாட்டோட காதல் பறவைகள் இது. ஜோடி ஜோடியாக தெரிஞ்சிச்சுங்க. இன்னொன்று மேலே கூண்டுகள் அதுங்களுக்குன்னு தனித்தனியாக வைக்கப்பட்டிருக்கு. நிறைய கிளிகள் அந்த கூண்டுக்குள்ளே தான் இருக்குங்க.
ம்.
நெக்ஸ்ட்டு வந்த இடம் தாங்க. குட்டி குட்டி கிளியெல்லாம் கையில் உட்காந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி இப்போது பெரிய கிளிகள் கையில் வந்து உட்கார்ற இடம்.
கீழே பார்த்து வாங்க.
பெரிய கிளினா ஓரளவுக்கு பெரிய கிளிலாம் இல்லைங்க. நாங்கள் எங்கள் கையில் இருக்கிறது நார்மலான கிளி. இன்னும் ரொம்ப பெரிய கிளியெல்லாம் இருக்குது. நான் ஒரு பெரிய கிளியை பார்த்துட்டு அச்சச்சோ இது மேலே வந்து உட்காந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, அது என் மேலே உட்காரல, இன்னொரு அண்ணா மேலே வந்து உட்காந்துருச்சு.
ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா? சரி.
இந்த கிளி தாங்க அந்த பெரிய கிளி. அந்த அண்ணா மேலே தான் வந்து உட்காந்துச்சு. அதோட வாயே ஒரு கிளி, ஒரு சின்ன கிளி சைஸில் இருந்துச்சு. அடுத்தது முயல். முயலும் எலியும், வெளிநாட்டு எலி. நம்ம ஊர் எலியெல்லாம் அடித்து துரத்துறோம் பாருங்கள், வெளிநாட்டு எலிகள் சோறு போட்டு வளர்க்குறாங்க. அழகாக இருந்துச்சு. அதுக்கும் ஃபுட்ஸ் நம்ம கொடுக்குற மாதிரியான வச்சுருந்தாங்க. அதுலேயும் அந்த எலிகள் கேரட்டு மட்டும்தான் சாப்பிடுவேன், முட்டைக்கோசு சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சது வேடிக்கையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு முயல் இன்னொரு முயலை தடவி கொடுத்து ஃபோட்டோலாம் பிடிச்சிச்சு. நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஜாலியான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். அந்த நாள் ரொம்பவும் விசேஷமாக போகலைனாலும் பறவைகள் கூட செலவு பண்ணதுனால மன நிறைவோடு அந்த நாள் முடிஞ்சது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.